அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகுறன்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதி 48 நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு 2 மணி 2:30 மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா 45 நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் 48 நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 48 நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியிலே இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதேல நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறது உண்மையிலே ஒரு அற்புதமான யோகம். 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயணம் பண்ண போறார். அப்படிங்கும் போதுல 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்னன்னா குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல பலன்களை தருவார். அதே மாதிரி 5ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். இதோட முக்கியம் ராசியையும் பார்ப்பார். ராசியை குரு பகவான் பார்க்கும்போது என்ன நடக்கும்? உங்களுக்கு வரவேண்டிய பெரும் பணம் சார்ந்த அமைப்புகள், அதாவது கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெரும் பணம் சார்ந்த அமைப்புகள்ல நீண்ட நாட்களாக கடந்த பணம் இந்த நேரத்துல கைக்கு வரும். அதே மாதிரி வரவு செலவு சார்ந்த அமைப்புகள்ல பைனான்ஸ் ரிலேட்டட்ல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல பெரும் பணத்தை கொடுக்கல் வாங்கல் முதலீடு பண்ணுவீங்க. சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால செல்வ செழிப்பு அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. இன்வெஸ்ட் பண்ணலாம், தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கிக்கிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தையின் உடல்நிலை தேறி வரும். அதே மாதிரி தந்தையோட உடல்நிலை மட்டும்தானா, தான தர்மங்கள் சார்ந்த அமைப்புல உங்களோட பேரு வெளியில வரும். அப்படிங்கும் போது 2 ரூபா 3 ரூபா கொடுக்குற இடத்துல வந்து 10 ரூபா கொடுக்கறதுக்கு நீங்க தயங்க மாட்டீங்க. கொடைவள்ளல் அப்படிங்கிற ஒரு பேரை இந்த நேரத்துல நீங்க எடுப்பீங்க. கொடைவள்ளல், தர்மவள்ளல் அப்படி இப்படின்னு அந்த கொடுக்கும் கரங்கள்னு சொல்லுவாங்க, அந்த தன்மையில உங்களை நிகழ்த்தும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 9ஆம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பதினால் இந்த தன்மை பரிபூரணமாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த வருடம் முழுவதுமே நீங்க ஒரு கௌரவிக்கப்பட்ட மனிதராக திகழப்படுவீர்கள். அதே மாதிரி உங்க தலைமையில கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், உங்க தலைமையில வீட்டுல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும், உங்க தலைமையில எல்லா நற்பலன்களும் நல்ல காரியங்களும் நடக்கும். அதாவது நீங்க வந்து பெரிய பெரிய நற்பலன்களை செய்யறதுக்குரிய நபரா மாறுவீங்க. அதாவது யாராலையும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயத்த நீங்க சர்வசாதாரணமா செஞ்சு முடிக்கிற தன்மையில இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களோட நேம் பெரிய லெவல்ல ரீச் ஆகும். இந்த வருடம் முழுவதுமே, சித்திரை மாதம் முழுவதுமே குரு வந்து 5ஆம் இடத்துல தான் இருப்பாரு. அப்படிங்கும் போது இந்த வருடம் முழுவதுமே உங்க பெயர் நிலைத்து நிற்பதற்கு, காலம் கடந்து நிலைத்து நிற்பதற்கு என்ன வேலையோ அதை பார்ப்பீங்க. சிம்பிளா சொன்னா கோயிலுக்கு கட்டுறதுக்கு நீங்க உதவியா இருந்தா கோயில் கல்வெட்டுல உங்க பேர் வந்துடும், காலம் கடந்து நிற்கும். திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆகாத ஒரு பையனா இருப்பாரு, அவங்களுக்கு திருமணம் சார்ந்த பாக்கியத்தை கொடுத்து நீங்க வந்து அவங்க மனசுல காலகாலத்துக்கும் நினைச்சு நிக்கிற மாதிரி ஒரு தன்மை நிகழும். இந்த நேரத்துல உங்களால நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். 40-50 வயதை கடந்தவர்களாக இருந்தால் நீங்க வந்து ஒரு பையனுக்கோ இல்ல ஒரு பொண்ணுக்கோ திருமண அமைப்பு செட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரிபூரணமாக செட் பண்ணலாம், நல்ல முறையிலே செட் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட பேரு காலாகாலத்துக்கு நிலைச்சு நிக்கிற தன்மையில இருக்கும், இதுல ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் துறையில பெரும் பணத்தை கொடுத்து வாங்க இந்த நேரத்துல உங்களால முடியும், நல்லா இருக்கும். எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலம் சார்ந்த அமைப்பு தான், ஒரு குறையும் வராது. அதே மாதிரி 11ஆம் இடத்தை குரு பகவான் காக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் நல்ல பேரு, ஆதாய பலன். இன்னும் சொல்ல போனா ஒரு சப்போர்ட்டா உங்களுக்கு அவங்க வந்து நிப்பாங்க. நீங்க தான் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டா நிப்பீங்க. அவங்களோட சுபகாரியத்திலேயே நீங்க தான் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குற மாதிரி நீங்க நிலைநிறுத்தி பண்ற மாதிரி இருக்கும். அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம், அண்ணன் பையனுக்கு கல்யாணம், இல்ல அண்ணன் பையனுக்கு காது குத்து, ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை உங்களோட தலைமையில நின்று நடத்தி கொடுப்பீங்க. அதுக்கான கௌரவத்தையும் நீங்க வாங்கிக்குவீங்க. அதனால உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றம் தானே ஒழிய இறக்கத்துக்கு வேலை இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த குரு பெயர்ச்சியில எந்த ராசிக்கு அதிகமான முக்கியத்துவம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டா குரு வந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற உங்களுக்கு தான் சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமான வருடம் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா 90% உங்களுக்கு போடலாம். மார்க்கின் அடிப்படையில சொல்லணும்னா 90% போடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஜனனகால தசா புத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிச்சுக்கவே முடியாது, சூப்பரா வந்துருவீங்க. அதே மாதிரி ஜனன காலத்துல குரு தசையோ குரு புத்தியோ நடந்துச்சுன்னா திரும்புற பக்கம்லாம் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி திடீர் திடீர் பயணங்கள் வரலாம். பக்கத்து போய் இந்த மாதிரி சூழ்நிலையில, அதாவது திடீர்னு தொழில் சார்ந்த அமைப்புல ஒரு வேலையா வெளியில போற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் தயாராகிக்கணும். உங்களுக்கு அலைச்சல் அதிகமா இருக்கும், இது உண்மை. எப்போல்லாம் கௌரவம் நமக்கு வருதோ அப்போலாம் அலைச்சலும் சேர்ந்து வந்துடும். எப்போல்லாம் நம்ம கடமையை நம்ம செய்ய போறோமோ அப்போல்லாம் நம்ம அலையவும் தயாரா இருக்கணும். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு அலைச்சல் அதிகமா வரும். ரொம்ப உங்களை அலட்டிக்க வேண்டாம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால பணத்தை நீங்க செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு பண்ற பணத்தை கோயில் சார்ந்த அமைப்புகள்ல நீங்க செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இதுதான் இங்க மேட்ரு. பணத்தை செலவு பண்றது இங்க முக்கியம் இல்லை, யாரு எப்படி செலவு பண்றாங்கிறது தான் விஷயம். ராசியை குரு பகவான் பார்த்ததுனால நீங்க கோயில் ரிலேட்டடா செலவு பண்ணி அந்த பேரை காலா காலத்துக்கும் நிலைநிறுத்துற தன்மையில கொண்டு வருவீங்க. அது மட்டும் தானு கேட்டா தொழில் சார்ந்த அமைப்பு கடுமையான வளர்ச்சி. ஆசிரியர் பணியில் இருப்பவர்கள், வங்கி சார்ந்த துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி பைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கவங்க, அறநிலைத்துறையில இருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் தொழில்ல ஒரு முக்கியத்துவம் ஏற்றம் கிடைக்கும். நீங்க வேலை பார்க்கிற வேலை உத்தியோகமா இருக்கட்டும் இல்ல தொழிலா இருக்கட்டும், குரு ஆதிக்கத்துக்கு உட்பட்ட உத்தியோகமா இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஊதிய உயர்வோ இல்ல பதவி உயர்வோ நிச்சயம் உண்டு. இந்த வருடத்துல நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசாங்க தொழில், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் வருமானம் அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா டிரான்ஸ்பர் இருக்குன்னு அர்த்தம். இதுல மாற்றமே இல்லை. கண்டிப்பா டிரான்ஸ்பர் வந்துதான் உங்களுக்கு உத்தியோக பதவி உயர்வு கிடைக்கும். அதனால நீங்க அதெல்லாம் எதுக்கும் உடனே ஊர் மாறுறதுக்கு தயாராகிக்கங்க. அதுவும் போற ஊர்லயும் ப்ரொமோஷன் கிடைச்சுதான் போறதுனால அந்த கெத்தா இருக்கிற தன்மை வரும். எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் லாபமும் இருக்கும். கைக்கு பணம் தேடி வரும். குரு பகவான் உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருக்காரு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அது மட்டும்தான் பாதிப்பு. அந்த பாதிப்பும் எப்படிமா, கோயிலுக்கு பணத்தை செலவு பண்றதுனால அந்த பாதிப்பு பாதிப்பா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி பகவானுக்கு நான் சொல்றது என்னன்னா, பேச்சை குறைச்சிக்கங்க. வாய் இரண்டாம் இடத்துல சனி வாக்குஸ்தானம் தான். சோ வாயாலதான் உங்களுக்கு பிரச்சனை வருமே ஒழிய வேற எந்த வகையிலையும் பாதிப்பாது. எல்லா வகையிலையும் சாதகமான இதை நீங்க பண்ணீங்கன்னா எல்லாமே லாபமா வரும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலையும் ஏற்றம். உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க பிரச்சனையில இன்வால்வ் ஆகக்கூடாது. உங்களுக்கு எப்படி ஒரு பிரைவசி இருக்கோ அவங்களுக்கும் நிச்சயம் ஒரு பிரைவசி இருக்கும். அந்த பிரைவசில நீங்க தேவையில்லாம உள்ள போய் நுழையக்கூடாது. அப்படி உள்ள போய் நுழைஞ்சா என்ன ஆகும்? நீ யாரா என்னை கேட்க வரேன்னு கௌரவ குறைச்சல் வரும். அதாவது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே பாதுகாக்கும் தன்மை கொண்டவர்கள். ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி இருப்பாங்க எல்லாருக்கும். நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனா நீங்க இருக்கிறது தப்பு இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது நீங்க தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அந்த பாதுகாப்பு உங்களை அசிங்கப்படுத்தாம இருக்கணும். அந்த ஒரு இதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும். மற்றபடி வண்டி, வனை, வாகனம், வீடு சார்ந்த யோகம், அதே மாதிரி புதுசா பயணம், போக்குவரத்து துறையில வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த நேரத்துல முயற்சி செய்யுங்க. போக்குவரத்து துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு. போக்குவரத்து துறையில வேலை இந்த நேரத்துல உங்களால பார்க்க முடியும். டிராவலிங் ரிலேட்டடா உள்ள அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சூப்பரா செட் ஆகும். என்னையா ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது டிராவலிங் எனக்கு மட்டும் சொல்ற, உங்க நட்சத்திரத்துக்கு இந்த குரு பகவான் டிராவலிங் ரிலேட்டடா தான் அதிகமா பண்ணி தருவாரு. என்னன்னு சொல்ல போனா டிராவலிங் ரிலேட்டடா எல்லா விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தந்து சகல யோகத்தையும் கொடுப்பாரு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த வருஷ கடைசியில குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்பா கொடுப்பாரு. சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதம். முழுக்க முழுக்க உங்களோட பேரை வெளிப்படுத்துவதே, அதாவது இப்ப ராஜான்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க, ராஜாங்கிற அந்த பேரையே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நான் நல்லதோ கெட்டதோ நம்மளை பத்தி நாலு பேர் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி முழுக்க முழுக்க உங்க பேரை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குமே ஒழிய வருமானம் உண்டா ஆதாயம் உண்டான்னு கேட்டா அது எப்படி எனக்கு தெரியல. உங்க பேரு வெளியில வரணும், அதுக்காண்டி நீங்க எதை வேணாலும் செய்வீங்க. அப்படித்தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்குமே ஒழிய மற்றபடி கெட்டதுக்கு வேலை இல்லை. குடும்பம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி மூத்தோர் சொல் பேச்சு நீங்க கேட்டு நடந்தீங்கன்னா வருமானம் இரட்டிப்பாகவும் மும்மடங்காகவும் வரும். மூத்தோர் சொல்றதை கேட்க மறந்துடாதீங்க. சரியா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் சார்ந்த அமைப்புல சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கிடக்கும். ஆரம்பிக்கும் போதிலே உங்களுக்கு தெரியும், இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போதிலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வருமானம் தொழில்ல வந்து வருமானம்னு பார்த்தா சகல விதத்திலையும் ஏற்றமாவும் நல்ல முறையில காசு பணம் கையில நிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையிலையும் வரும். அதே மாதிரி தானம் தர்மம் அதிகமா பண்ணுவீங்க. தானம் தர்மம் பண்றதை நான் குறைன்னு சொல்லல, ஆனா நிதானமா பண்ண கத்துக்கங்க. தானம் தர்மம் பண்ணிட்டு அப்புறம் நான் கொடுத்துட்டேனே கொடுத்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறனால ஏதாவது நடக்க போதா? இல்ல இல்ல. சோ தானம் தர்மம் பண்றதை நான் இது பண்ண மாட்டேன், பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். நிதானமா உங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பண்றது உங்களோட தன்மை அப்படின்னு. தொழில முன்னேற்றம், வருமானம் அதிகமா வந்து திருமணம் சார்ந்த அமைப்பு, இளம் வயதினராக இருந்தால் திருமணம் சார்ந்த அமைப்பு இப்போதைக்கு கொஞ்சம் பாதிப்புல தான் இருக்கு, முழுமையா இல்ல. 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து குரு நோக்கம் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா மறந்துடாதீங்க, ராகு கேது பெயர்ச்சி மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து கேது 7க்கு வரும்போது குரு பெயர்ச்சி, குரு நோக்கம் என்னதான் இருந்தாலும் நீங்க ராகுவாகவும் ராசிக்கு 7ஆம் அதிபதி கேதுவாகவும் அதனால் ஒரு வேதனையை அனுபவிக்கணும் தான் தன்மை இருக்கு. நான் வந்து இதை பொதுவா தான் சொல்றேன். ஜனனகால ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் அதிபதி திசையோ 7ஆம் அதிபதி புத்தியோ நடக்கும் போது அந்த திருமணம்ங்கிறது இயல்பா நடக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா 7ல ராசிக்கு 7ல கேது வர்றது திருமணம் சார்ந்த அமைப்பை கட் பண்ணி விடுறதுக்கு உண்டான வேலையை தான் பார்க்க முடியும், சாதகமான தன்மை வராது. திருமணம் சார்ந்த அமைப்பை தவிர, இளம் வயதினருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பை தவிர வேற உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், குடும்பத்தை அனுசரிக்கிற சூழ்நிலையா இருக்கட்டும், இல்ல சுற்றுலா போயிட்டு வரணுங்கிற தன்மையா இருக்கட்டும், இந்த கோயிலுக்கு தானம் தர்மம் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதம் கொண்ட குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. எல்லா விதத்திலையும் உங்க பேர் வெளியில வரும். இந்த நேரத்துல உங்க பேருக்காண்டி செயல்படும் போது எல்லாமே நல்லா இருக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.